அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா துஷ்ட சக்திகள் வந்து நம்மை நெருங்காமல் இருக்கணும். அப்போ இந்த துஷ்ட சக்திகள் வந்து நெருங்காமல் இருப்பதற்கு நாம் என்ன தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்னு. இப்போ ஒரு மனுஷன் நல்லா இருப்பான், காலையில் நல்லா பிரிஸ்காக பிரிஸ்காக இருப்பான். சாயந்தரம் வந்திருக்கும்போது என்ன சொன்னால் ஏதோ வந்து பறி கொடுத்த மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லணும்னா வந்து பிரபஞ்சத்தில் வந்து என்ன சொன்னான்னா துஷ்ட சக்திகள் என்று சொல்லக்கூடிய உண்டு. இந்த உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டாவது என்ன சொன்னால் மனித வாழ்க்கையில் வந்து கண்ணேறு என்பதும் உண்டு. கண்ணேறு என்பதும் உண்டு. அப்போ இதெல்லாம் வந்து உண்மைதானா அப்படிங்கும்போது நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நூறு பர்சன்ட் வந்து உண்மைதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலான்னா ஒருத்தர் நம்மளை பார்த்தவொன்னே என்ன சொன்னான்னா எரிஞ்சு விழுகிற மாதிரியே வந்து ஒரு ஃபீலிங் வரும். ஒருத்தர் நம்ம எதுக்கு நடந்து போகிறோம், அவர் பார்த்தவொன்னே என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனதில் வந்து நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்படும். அதுவும் ஒரு சக்தி தான். ஈர்ப்பு சக்தி ஏற்படுவதும் ஒரு சக்தி தான், துஷ்ட சக்தி ஏற்படுவதும் ஒரு சக்தி தான். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து துஷ்ட சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னால் எப்போ வந்து நமக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னா நமக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு திசைகள், ஆறு எட்டு ஆறாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் கிரகங்களிலிருந்து திசை நடத்தும் போதும், அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய நட்சத்திரங்களில் வந்து திசை இருந்தது. இந்த ரெண்டு தான் இதுக்கு உண்டான காம்பினேஷன். ஆறாம் இடத்து நட்சத்திரம், எட்டாம் இடத்து நட்சத்திரம், பன்னெண்டாம் இடத்து நட்சத்திரங்களிலிருந்து திசை நடத்தும் போது அந்த நெகட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் நமக்கு வந்து வந்துடும். அப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து இதிலிருந்து தப்பிக்கணும். அதே சமயத்தில் வந்து நாம் இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை வந்து பூர்த்தி பண்ணிட்டு போகணும். அந்த பூர்த்தி பண்ணுதல் தான் ஒரு மனிதனுடைய முழுமை. அறகுறையில் வந்து ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முடிச்சுட்டு போகக்கூடாது. அப்போ வந்து என்ன இதுக்கு என்ன ரெமெடி இருக்குன்னா வந்து எப்பயுமே அமாவாசை அமாவாசை அன்று அமாவாசை அன்று என்ன செய்யணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா பகலில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அமாவாசையில் பகலில் வருகின்ற ராகு காலம், அமாவாசையில் பகலில் வருகின்ற ராகு காலம், அதே அமாவாசையில் வந்து இரவில் வந்து வருகின்ற யமகண்டம். இதான், வேற ஒன்றும் சப்ஜெக்ட் இல்லை. அமாவாசை பகலில் வருகின்ற ராகு காலம் வந்து உங்களுடைய தாத்தா, அமாவாசை இரவில் வருகின்ற யமகண்டம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பாட்டி வ வகைராக்கள். இதை ஒரு மனிதன் அமாவாசை அன்று அமாவாசை என்று நான் சொல்கிறபடி செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கிற அத்தனை நெகட்டிவ், இந்த வீட்டில எல்லாம் கச்ச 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 கச்சன்னு சண்டை பிரச்சனை இத்தனையும் வந்துட்டுருக்கு. எல்லார் வீட்லையும் நீங்கள் நினைக்கிறபடி கிடையாது. எல்லாரும் சில நே சில வீட்டுகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெளியே தெரியாமல் வந்து என்ன சொல்கிறாருன்னா ஓட்டிகிட்டு இருக்கேன். இதை வந்து எனக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த இந்த ஒரு விஷயம். அப்போ அமாவாசையின் பகல் ராகு காலம், அமாவாசையின் இரவு யமகண்ட நேரம். இதில் சில பேருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, சார் இந்த யமகண்ட நேரம் வந்து ராத்திரி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க, என்கிட்ட இருக்குது, நானும் வந்து அதை வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்க எனக்கு சந்தர்ப்பங்கள் வர மாட்டேங்குது. கண்டிப்பாக வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போதைக்கு நம்ம வந்து என்ன சொன்னேன், இப்போ தான் உங்களுக்கு அம்மா இது என்ன சொன்னான்னா அமாவாசை போயிடுச்சு, வெள்ளிக்கிழமை தானே அமாவாசை போச்சு. அப்போ இன்னும் பௌர்ணமியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அப்போ அடுத்த அமாவாசைக்குள்ளே வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக சொல்லிடுறேன். இது எல்லார் வீட்டிலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம். அப்போ அமாவாசை பகல் ராகு காலமும் அமாவாசையின் இரவு யமகண்டமும் தான் உங்களை வந்து எந்த சூழ்நிலையிலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தற்காத்து கொள்ளும் தற்காத்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி அங்கே இருக்கிறது. ஆமாம், நீங்கள் வந்து என்ன சொன்னா யமனே வந்து என்ன சொல்கிறான்னா உங்கள் கிட்டத்தில் வருவதற்கு பயப்படுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ ரைட்டு, அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த துஷ்ட சக்தி வந்து என்ன சொன்னால் நமக்கு நெருங்காது. அப்போ அமாவாசை பகல் ஒன்றரை மணி நேர ராகு காலத்தில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் வீட்டில் வந்து என்ன வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அழகான வந்து என்ன சொல்கிறேன், எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா மண் கிளியஞ்சட்டியில் வந்து விளக்கு போடுவதை விட தேங்காயை ரெண்டாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உடைச்சி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போடுவது பெரிய சிறப்பு.
பெரிய சிறப்பு. அந்த பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து என்ன சொன்னால் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி வந்து என்ன சொல்லலான்னா வந்து அதில் திரி போட்டு அந்த அமாவாசையின் ராகு காலத்தையில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா பகல் ராகு காலத்தில் இந்த விளக்க விளக்க போட்டு விட்டாலே போதும். சரி, விளக்கு போடுவது எந்த திரியில் போடணும், எந்த திரியில் போடணும்னு ஒரு எந்த திரி அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா பெரியவங்க அம்மா அப்பா அம்மா அப்பா இல்லை வயதான பாட்டி தாத்தாக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் யூஸ் பண்ணிட்டு போட்ட, அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, தாத்தா பாட்டி யூஸ் பண்ண சேரீஸ், தாத்தா யூஸ் பண்ண வேஷ்டி, இதில் வந்து என்ன சொன்னால் தான் திரி போடணும். சரி, எங்கள் வீட்டில் தாத்தா பாட்டி இல்லைன்னா அப்பா அப்பா அம்மா உடுத்தி யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து என்ன சார் பீரோக்குள்ளே வந்து ஒரு ஒரு இதில் எங்கனையாச்சும் வச்சுருப்பீங்க. அப்பாவுடைய பனியனாக இருக்கலாம், இல்லை அம்மாவுடைய வந்து உள்ளாடைகளில் வந்து பாவாடை பாவாடை தான் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வந்து திரி போடுவதற்கு இலகுவாக இருக்கு. என்ன காரணம், அது பாவாடை எடுக்கிறது யாரும் டிசியில் எடுக்க மாட்டாங்க, ஒன்லி காட்டனில் தான் எடுப்பீங்க. அதில் என்ன கலராக இருந்தாலும் சரிதான். அப்போ ஒரு மனிதன் உடுத் உடுத்தி யூஸ் பண்ணி கொண்டு இருந்த துணியில் தான் இந்த விளக்கை போடணும். விளக்கை வந்து நீங்கள் என்ன கலராக இருந்தாலும் சரிதான், அந்த ஒன்றரை மணி நேரம் வந்து அந்த திரி வந்து நல்லா நீட்டாக எரியணும். கொஞ்சம் பெரிய தேங்காயில் விளக்கு போடுங்க. பெரிய தேங்காயில் விளக்கு போட்டிங்கன்னா வந்து என்ன செய்யும்னா ஒன்றரை மணி நேரம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இரவு இரவு என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா தேங்காய் இந்த தேங்காயில் போடக்கூடாது. இது இது ஒன்றரை மணி நேரத்தோட அதோட வேலை முடிஞ்சிச்சு. இரவு போடும்போது மண் கிளியஞ்சட்டி இருக்கு இல்லையா, அந்த மண் கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து விளக்கு போடணும். அதை ரெண்டு வந்து என்ன சொல்லலான்னா வந்து ரெண்டு கிளியஞ்சட்டியில் போடணும். ரெண்டு கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து முதலில் போடப்படுகின்ற அந்த துணியானது என்ன சொன்னான்னா விளக்கு திரியானது ஆணுக்குண்டான உடுத்தப்பட்ட ஆடையிலிருந்து வெட்டி போடணும். இரவில் யமகண்டத்தில் வந்து என்ன சொன்னா போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த யமகண்டத்தில் போடுவது பெண்ணுடைய துணியாக இருக்கணும். அது வந்து என்ன சொன்னால் குழந்தையுடைய துணியாக இருந்தாலும் சரிதான், அம்மாவுடைய துணியாக இருந்தாலும் சரிதான், அது பெண் பிள்ளைகளுடைய துணி. கேது என்று சொல்லக்கூடிய யமகண்ட காலத்திற்கு பெண்ணுடைய உடுத்தி பயன்படுத்திய துணியும் ராகு காலத்தில் பகல் ராகு காலத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆணுடைய உடுத்தி பயன்படுத்திய துணியில் வந்து ஒரு ஓரளவு காட்டன் இருந்தால் தான் ஓரளவு நல்லா எரியும். இப்படி நீங்கள் வந்து விளக்கு போடணும். இதை அமாவாசை அமாவாசை நீங்கள் தவறாமல் வந்து செஞ்சிடணும். அப்போ அமாவாசை அமாவாசை நீங்கள் தவறாமல் வந்து நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து துஷ்ட சக்திகள் வந்து என்ன சொல்கிறான்னா அண்டாது. இதில் வந்து இதுதான் பெரிய மேஜரான வந்து பரிகாரத்திலே வந்து ஒரு அற்புதமான மேஜரான பரிகாரம். இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா ரெகுலராக செஞ்சிடணும். செஞ்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா நாம் வந்து என்ன என்ன செய்யணும்னா நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து எங்கே போனாலும் எங்கே போனாலும் என்ன சொல்கிறான்னா கரித்துண்டு இருக்கு இல்லையா, அந்த கரித்துண்டை வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம வந்து பர்ஸ்லேயோ பேக்லேயோ ஒரு சின்ன பீஸ் வந்து ஒரு கண்ணா ஒரு கண்ணாடி பேப்பரில் வந்து என்ன சொன்னால் மடித்து இல்லை இந்த ஸ்டேப்லர் போட்டு பின் போட்டு சில பேக்கில் போட்டுக்கிடலாம். அல்லது விபூதி விபூதி யார் ஒருவர் பாக்கெட்டில் வந்து வைத்திருக்கிறீர்களோ அல்லது வந்து உங்களுடைய பேக்கில் வைத்திருக்கிறீர்களோ அல்லது சாம்பல், சாம்பல்னா என்னது, யாகச் சாம்பல் வந்து எடுத்து வைத்திருந்தாலும் இந்த கரித்துண்டு விபூதி சாம்பல் இது யார் வைத்து கொண்டு நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து துஷ்ட சக்திகளுடைய பரிமாணங்கள் உங்களை வந்து டச் பண்ணவே பண்ணாது, உறுதியாக பண்ணாது. ஏன்னா இது வந்து என்ன சொன்னாங்கன்னா பரீட்சித்து பார்த்து இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மாரணம் சார்ந்த பிரச்சனை வந்து இருக்குது. அந்த மாரணம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து போயிருக்காங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்கன்னு வைங்களேன். ஆஸ்பத்திரியில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நபர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிற நபர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த நபர் எந்திரிச்சு வருகின்ற வரைக்கும் அவரை பராமரிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா இந்த கரித்துண்டை கையில் வைத்திருப்பது, அவருடைய தலையாணைக்கு அடியில் வந்து என்ன சொன்னான்னா அந்த கரித்துண்டை வைத்திருப்பது, நம்ம படுக்கைக்கடியில் வந்து என்ன சொன்ன கரித்துண்டை வைத்திருப்பது. இந்த கரித்துண்டு வந்து அவ்வளவு பயங்கரமாக வேலை செய்யும். ஆமாம், மாரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து நமக்கு வந்து காலம் சரியில்லை, வண்டி வாகனங்களில் போகும்போது வந்து பிரச்சனை வந்துடும், மரணம் ப மரண பயம் வந்துடும் அப்படின்னு யார் நினைத்தாலும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், அந்த கரித்துண்டை வந்து என்ன சொல்லலாம்னா எப்பொழுதும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்க இருக்க பயன்படுத்த பயன்படுத்த வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ப்ராப்ளம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிட்டத்தில் வந்து என்ன சொன்னால் உங்களை டச் பண்ணி இது வர முடியாது. இப்போ இதெல்லாம் ஏன் வந்து முன்னோர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்க நமக்கு சொல்லி சொல்லி இவங்க முன்னோர்கள் சொன்னதை தான் இப்போ நம்ம வந்து பிரயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ இந்த இது வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை வந்து ஒன்றுமே செய்யாது அப்படிங்கிறது நான் ஆணித்தரமாக சொல்வதற்கு காரணம், இதை பரீட்சித்து பார்த்து இந்த இது இந்த விஷயங்கள்லாம் ஒரு அவசர கதியில் யாராவது சொன்னால் இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நே சொல்லிட்டு போயிடுவோம். அது அவர்கள் வந்து அடுத்து என்ன சொல்லல, சார் நான் போட்டேன் சார், நல்லபடியாக ஆயிடுச்சு சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் வந்து விடுவார்கள். அதனால் என்ன சொல்கிறான்னா துஷ்ட சக்திகள் நம் வீட்டில் அண்டாமல் இருக்கிறத அமாவாசை அன்று பகல் ராகு காலத்திலும் அமாவாசை இரவு இரவு யமகண்ட யமகண்ட காலத்திலும் நான் சொன்னபடி காலையில் தேங்காயில் உங்கள் வீட்டில் வந்த ஆண் பயன்படுத்திய துணியில் திரியை போட்டும், இரவில் யமகண்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பெண் பயன்படுத்திய துணியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விளக்கு போட்டு இரவில் வந்து கொஞ்சம் லேட்டாக இருந்தால் நீங்கள் பொருத்தி விட்டுட்டு என்ன சார் அணையாத அளவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நீட் பண்ணிடுங்க. அணையாத அளவுக்கு நீட் பண்ணி அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த ஒன்றரை மணி நேரம் கழித்து குளிர வைக்க முடிய மு கொஞ்சம் குளிர வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா ஒரு நாள் தானே கொஞ்சம் வந்து சிரமப்பட போகிறீங்க, வேறு மற்ற இருபத்தொம்பது நாள் நீங்கள் அந்த விளக்கு போட போகிறது கிடையாது. அதனால் இந்த மாதிரி துஷ்ட சக்திகள் நம்மை அண்டாமல் இருப்பதற்கு இந்த அமாவாசையில் நான் செய்ய சொன்ன விஷயங்களும் எப்பையும் கரித்துண்டு விபூதி சாம்பல் நீங்கள் வந்து உங்களுடன் வைத்திருப்பது, இரவில் வந்து என்ன சொல்லலாம்னா தலைமாட்டில் வைத்து கொள்வது, பிள்ளைகள் வந்து என்ன சொல்ல கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பதறிக்கிட்டு இருக்கிற நேரத்துல எல்லாம் இதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, கொஞ்சம் சைக்கிளில் போகிறாங்க, கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு கறித்துண்டை வந்து என்ன சொல்கிறான்னா பேக்கில் ஒரு சைடில் போட்டு விட்ருங்க, அதுகளுக்கு தெரியாது, அப்படியே பார்த்தாலும் அது இருக்கட்டும் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிடுங்க. கண்டிப்பாக இந்த துஷ்ட சக்தி சக்திகளை சமாளித்து நமக்கு பிரச்சனை வராமல் இருப்பதற்கு இந்த விஷயங்கள் உங்களுக்கு நூறு பெர்சன்ட் பலனளிக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.